விறுவிறுப்பான அரசியல் நிகழ்வுகளை பற்றிய ஆய்வுகள், நியாயங்களின் நிறம் மாறாத கூர்மையான விமர்சனங்கள், தீமைகளை சுட்டெரிக்கவும் நல்ல அரசியலை வளர்த்தெடுக்கவும் அறிவார்ந்த விவாதங்கள், இளைய தலைமுறையிடம் விழிப்புணர்வை ஊட்டும் விரிவான வரலாற்று விளக்கங்கள், கலை, இலக்கியம், ஆன்மீகம், பண்பாடுகளை படம் பிடித்து காட்டும் கருத்தோவியங்கள் வாரந்தோறும் உங்கள் தமிழருவி தர்பாரில் அணிவகுக்கும்.
நெஞ்சு பொறுக்குதில்லையே.
என்னப்பா முத்துசாமி, ஊருக்கு போயிருந்தியே, பிரயாணமெல்லாம் எப்படி இருந்தது?
பயணமெல்லாம் நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் நம்ம ராஜ்நாத் சிங் பயணம் மாதிரி வருமாப்பா?
யாரு? நம்ம இந்த ஒன்றிய இராணுவ அமைச்சர்? தப்பு தப்பு தப்பு, நம்ம இந்திய இராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங்கா?
ஆமாப்பா, அவரு தான். இன்னொன்று கவனிச்சியா?
ஆ.
நம்ம கலைஞர் நாணய வெளியீட்டு விழாவில் நம்ம முதலமைச்சர் ஸ்டாலினும் அமைச்சர் துரைமுருகனும் ஒரு தடவையும் கூட ஒன்றியங்கிற வார்த்தையே பயன்படுத்தலைல்ல.
அட ஆமாப்பா.
அட, வாஜ்பாய் காலத்தில் பிஜேபியும் திமுகவும் கூட்டணியாக இருந்துச்சுல்ல, அதை பற்றியெல்லாம் பேசி ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தாங்க.
அட ஆமாப்பா, ஒரே மர்மமால இருக்கு. இந்த நாணய வெளியீட்டு விழாவில் கூட பார்த்துக்கோ, ஒரு பக்கம் கலைஞர் தான் ஆளுமைமிக்க தலைவர் அப்படின்னு மோடி வாழ்த்து பேசுகிறார், இன்னொரு பக்கம் ஸ்டாலினும் மற்ற அமைச்சர்களும் அண்ணாமலை முன்னுக்கு வா முன்னுக்கு வான்னு குரல் கொடுக்குறாங்க.
அட, அந்த அதிசயத்தை நானும் பார்த்தேன். திமுகவும் பாஜகவும் தொடர்பு இருக்கிறதா எடப்பாடி சொல்கிறாரு. இதெல்லாம் அரசியல் நாகரிகம்னு அண்ணாமலையும் சொல்கிறாருப்பா.
இந்த நாகரிகம் போகிற போக்க பார்த்தா 2026 எலெக்ஷனில் கூட்டணி நிலவரமே மாறும் போல இருக்கே.
அட, அரசியல் இதெல்லாம் சகஜம் அப்பா. கவுண்டமணி டைலாக் ஞாபகம் வருதா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ.
சரி வா, சென்னை பற்றி ஏன் பேசிட்டு இருப்போம், வா அந்த கல்கத்தா பற்றி போவோம்.
கல்கத்தாவில் என்னப்பா நடந்துச்சு? எனக்கு ஒன்றும் புரியலையே.
அட, இளம்பெண் மருத்துவர் மரணத்தில் மர்மம் இருக்குன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டே நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்கு. இதை விட கொடுமையான விஷயம் ஒன்று இருக்குது. மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மம்தா பானர்ஜி உள்துறை அமைச்சர் மம்தா பானர்ஜி கிட்ட நியாயம் கேட்டு முதலமைச்சர் மம்தா பானர்ஜி தலைமையில் ஊர்வலம் போனாங்க. இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கியா?
நீ சொன்னது பார்த்தா எனக்கு தலையவே சொத்துதுப்பா.
இதெல்லாம் என்னப்பா கொடுமை? இதை விட கொடுமை தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. நம்ம கிருஷ்ணகிரி, ஒரத்தநாடு இங்கெல்லாம் இதே மாதிரி கொடுமை நடந்திருக்குப்பா.
ஓஹோ.
இவங்களுக்கெல்லாம் கண்டுபிடிச்சி சரியான தண்டனை கொடுக்கணும். நம்ம பாரதியார் என்ன சொல்லியிருக்காரு? பாதகம் செய்பவரை கண்டால் பயங்கொள்ளலாகாது பாப்பான்னு சொல்லியிருக்காரா இல்லையா?
நல்ல நேரத்தில் பாரதியார் பற்றி ஞாபகப்படுத்தினையா.
இதை விட ஒரு ஹாட் நியூஸ் இருக்குது தமிழ்நாட்டில், சொல்லட்டுமா?
சொல்லு.
நம்ம தமிழ்நாட்டு அமைச்சர் 2 பேர்த்து மேலே தலைக்கு மேலே கத்தி தொங்கிட்டு இருக்கு.
யாருப்பா அந்த அமைச்சருங்க?
ஏ, நம்ம சாத்தூர் ராமச்சந்திரன் KKSSRும் தங்கம் தென்னரசும் தான்.
ஆ. யாரு இந்த மனு கொடுக்க வந்த பொண்ணை மனுவாலே மண்டையில் போட்டாரே அவரா?
ஐயோ, இன்னும் அந்த சம்பவத்தை ஞாபகம் வச்சிருக்கிறியா?
ஆ.
ஐயோ, அதில் பழசு. இப்போ புதுசாக நிறைய சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு.
ஆ. சொல்லு சொல்லு சொல்லு.
இந்த KKSR Ramachandran இருக்காருல்ல, அவர் 2006லேருந்து 2011 வரைக்கும் திமுக ஆட்சியில் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சராக இருக்கிறார்.
ம்.
அந்த ஆட்சி முடிஞ்ச உடனே 2011ல் ஒரு மேலே ஒரு வழக்கு வருது.
ம்.
என்ன தெரியுமா?
ஓஹோ!
44.5 லட்சம் ரூபா தன்னுடைய வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்ததா வழக்கு போட்டாங்க.
அந்த கேஸ் என்னப்பா ஆச்சு?
என்ன ஆகும்? இப்போ மறுபடியும் திமுக ஆட்சி தானே.
ஆ. ஆமாம்.
2021 செப்டம்பரில் வழக்கை விசாரிச்சதா சொல்லி இவர் வெறும் 1.46 லட்சம் தான் தன்னுடைய வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்துருக்கிறாரு.
ஆ. ஆ. ஆ.
அதனால் அவரையும் அவருடைய மனைவியும் இந்த கேஸ்ல இருந்தே விடுவிச்சுட்டாங்க ஐயா.
அடப்பாவமே! ஏப்பா, அப்போ அந்த தங்கம் தென்னரசு கேஸ் என்னப்பா ஆச்சு?
இதுவும் நம்ம KKSR case மாதிரி தான்.
ஆ.
இவர் மேலையும் 2012 பிப்ரவரியில் 74.58 லட்சம் ரூபா அதிகமாக வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்ததா வழக்கு போடுறாங்க.
ஆ. ஆ. ஓ! ம். ம்.
சரியா?
ம்.
இப்போ மறுபடியும் இவங்க ஆட்சி வந்துருச்சுல்ல, இப்போ விசாரித்து 1.54 லட்சம் தான் அதிகமாக சொத்து சேர்த்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரையும் அவர் மனைவி அதே மாதிரி விடுதலை பண்ணிடுறாங்க.
ஆமாம். ம். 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 ஏப்பா, அதான் இவங்களை கோர்ட்டே நல்லவங்கன்னு அனுப்பிடுச்சு. இப்போ இதில் என்ன ட்விஸ்ட் இருக்கு?
அங்கே தான் ட்விஸ்டே ஆரம்பம்.
ஆ.
இப்போ என்னன்னா, நம்ம ஹைகோர்ட் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் இருக்கார்ல, அவர் வந்து இந்த வழக்கையெல்லாம் தோண்டி எடுக்கிறாரு.
ஆ. ஆமாம்.
மறுபடியும் கேஸ் போட போறாரு.
அடாடாடாடாடா! ஆ.
இவங்க ரெண்டு பேர் மட்டும் இல்லை, நம்ம ஐ பெரியசாமி, அதுக்கப்புறம் பொன்முடி, அப்புறம் முன்னாள் முதலமைச்சர் OPS, நம்ம அமைச்சர் முன்னாள் அமைச்சர் வளர்மதி, இவங்க எல்லா கேஸையும் தோண்டி தோண்டி எடுக்கிறாங்க ஐயா.
ஆ. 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 ஓஹோ! ஆ. சபாஸ்! அப்போ இந்த அமைச்சர் பெருமக்கள்லாம் சும்மாவா இருந்தாங்க?
ஏய், அதை எப்படி சும்மா இருப்பாங்க?
ஆ.
அவங்க உச்சநீதிமன்றத்துக்கு போய் இந்த உயர்நீதிமன்றம் வந்து இதை விசாரிக்கக்கூடாதுன்னு சொல்லி தடை கேட்கறதுக்கு போனாங்க.
ஆ. ஓ!
உயர்நீதிமன்றம் வந்து இந்த மாதிரி விசாரிக்கிற தடை இல்லைன்னு சொல்லி உச்சநீதிமன்றம் தீர்ப்பு சொல்லிருச்சு.
ம். ம்.
இப்போ என்னாச்சுன்னா, வழக்கு விசாரணை வந்து வர செப்டம்பர் 14ஆம் தேதி ஸ்ரீவில்லிபுதூர் நீதிமன்றத்தில் வருது.
ம். ம். ம்.
அதுக்கு நம்ம அமைச்சர்கள்லாம் கண்டிப்பாக ரெண்டு பேரும் போய் தான் ஆகணும்.
ஓ!
KKSRும் தங்கம் தென்னரசும்.
ம். ஓஹோஹோ!
எப்படி?
சிறப்பு, சிறப்பு. அப்போ இந்த பொன்முடி கேஸு?
யோ, அது அதே மாதிரி தான். இந்த 2006லேருந்து 2011 வரைக்கும் திமுக ஆட்சியில் பொன்முடி அமைச்சராக இருந்தார்ல, அப்போ வந்து செம்மண் கடத்தல் வழக்கில் 28 கோடி ரூபா அரசுக்கு அதிகமாக நஷ்டம் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி இவர் மேலேயும் இவரோடு சேர்ந்த இன்னொரு 8 பேர் மேலேயும் வழக்கு இருக்குது.
ஆ. ஆமாம். ம். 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 ம்.
அது இல்லாமல் வருமானத்துக்கு அதிகமாக 1.75 கோடி ரூபா சொத்து சேர்த்துட்டான்னு சொல்லி இவரும் இவர் மனைவி மேலேயும் வழக்கு போட்டு உயர்நீதிமன்றம் விசாரிச்சுட்டு இருக்கு.
ஆ. ம். ம். ஓஹோ! இப்பா நீ சொல்கிறது பார்த்தா இங்கே யாருமே யோகியம் இல்லை இல்லையா? அப்படி பார்க்கும்போது எனக்கு கண்ணதாசனோட அருமையான வரிகள் தான் ஞாபகத்துக்கு வருது.
அது என்ன வரிகள்?
நீங்கள் அத்தனை பேரும் உத்தமர் தானா சொல்லுங்கள் அப்படின்னு அப்பவே பாடி வச்சார்.
அது உண்மைதான்யா.
ஆ.
இப்போ கோர்ட் என்ன சொல்லுச்சுன்னா, இவங்க ரெண்டு பேர்த்து மேலேயும் தவறு நிரூபணமாகி 3 வருஷம் சிறை தண்டனையும் 50 லட்ச ரூபா அபராதம் விதிக்குது.
ம். ம். ம்.
இவங்க என்ன பண்றாங்க, உச்சநீதிமன்றத்துக்கு போய் இந்த உயர்நீதிமன்ற தீர்ப்பை வந்து ஒத்தி வைக்கிறாங்க.
ம். ம். ஓ!
ரத்து செய்யல, ஒத்தி தான் வைக்கிறாங்க.
ஆ. சரி.
ஆனா அப்படிப்பட்டவர் இப்போ நமக்கு அமைச்சராக இருக்கார்.
ஆ. ஆ.
இந்த கொடுமையை பார்த்தியா?
நம்ம செந்தில் பாலாஜி அண்ணனை பத்தி கொஞ்சம் சொல்லேப்பா. ஆ.
ஏப்பா அவரை பற்றி சொல்லாமல் எப்படிப்பா முடிக்கிறது?
ஆ.
இந்த மாதிரி டிரைவரு கண்டக்டரு இவங்களுக்கெல்லாம் வந்து வேலை வாங்கி தரேன்னு சொல்லி ஒரு அமௌண்ட்டு ஆட்டை போட்டார்.
ஆ. ஆ.
சரியா?
ஆ.
இவர் மேலே வழக்கு போட்ட உடனே என்ன பண்ணார்னா, ஐயா சாமி என்னை ஆளை விடுங்க, நான் பணத்தை திருப்பி கொடுத்துறேன்னு சொல்லி கோர்ட்டில் போய் சரண்டர் ஆனஞ்சார்.
ஆ. ஆ. ஆ.
ஆனால் அது முடியுமா?
முடியாது.
இப்போ இன்னொரு பக்கம் பாரு, நம்ம அந்த 2016 அவர் மேலே யார் கேஸ் போட்டாங்களோ அதே மு.க.
ஆ. ஆ. ம்.
ஸ்டாலின் தான் என்ன பண்ணுறாரு, 2021 முதலமைச்சர் ஆகிறார்.
ம். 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 ம்.
முதலமைச்சர் ஆனோடனே செந்தில் பாலாஜியை புனிதராக்கி அமைச்சராக்கிட்டார்.
ம். ம். ஆனால் அவரை தூக்கி உள்ளே போட்டதுக்கப்புறம் அவரும் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு 50 முறை ஜாமீன் கேட்டும் இன்னும் கிடைச்ச பாடு இல்லையே.
எப்படி கிடைக்கும்? அவருக்கு மட்டுமா, இந்த தமிழ்நாட்டுக்கே விடியல் இல்லை.
ம். ஆமாம்.
இதில் என்ன கொடுமைனா, கைதானதுக்கப்புறம் இலாக்கா இல்லா அமைச்சராக ஸ்டாலின் வச்சுட்டே இருந்தார்.
ம். ம். ஆமாம்.
சரியா?
ம்.
கவர்னரு எவ்வளவோ தடவை வற்புறுத்தினார்.
ம்.
தமிழ்நாட்டு மக்கள் அத்தனை பேரும் இதை பற்றி வெறுத்தாங்க.
ம். ம்.
அப்படி இருந்து இந்த ஸ்டாலின் விளக்கவே இல்லை.
ம்.
ஆனால் செந்தில் பாலாஜி தானாகவே வந்து சரி அமைச்சர் இலாக்காவிலேருந்து வெளியில் வர்றேன், ராஜினாமா பண்ணுறேன்னு சொல்லி அப்படியாவது ஜாமீன் கிடைக்குன்னு பார்த்தார்.
ம். ம். ம்.
அப்போ இன்னும் ஜாமீன் கிடைக்கல.
ஏப்பா, இந்த அமைச்சர்களோட லிஸ்ட்டு இவ்வளோதானா, இல்லை இன்னும் ஏதோ போகுதா?
அதையும் கேட்குறேன், இன்னும் இருக்கு.
ஆ.
நம்ம Duraimurugan, KN Nehru, I Periyasamy, Periya Karuppu, Anitha Radhakrishnan, Anbarasan, இப்படி போய்கிட்டே இருக்குப்பா லிஸ்ட்டு.
ஆ, சொல்லு சொல்லு. ஆ. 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 ம். ஆ. ஆ. அடே, இந்த ஐ பெரியசாமி பற்றி கொஞ்சம் எடுத்து விடேன்ப்பா.
இந்த ஐ பெரியசாமி உனக்கு 2006லேருந்து 2011 வரைக்கும் திமுக ஆட்சியில் வீட்டு வசதித்துறை அமைச்சராக இருக்கிறார்.
ஆ. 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 ஓ.
அவர் என்ன பண்ணுறாரு, அவருடைய அதிகாரத்தை பயன்படுத்தி கலைஞரை சுற்றி இருக்கிறவங்களுக்கு எல்லாம் வந்து வீட்டுமனை ஒதுக்கிடுறார்.
ம். ம். ம்.
இது சம்மந்தமாக ஒரு வழக்கு ஹைகோர்ட்டில் போட்டு அந்த வழக்கு போய்கிட்டு இருக்கு.
ம். ஆ ஆ, இதுவும் வழக்கம் போல புஷ் பண்ணியிருப்பாங்களே.
பண்ணுனாங்க.
ஆ.
ஆனால் நம்ம ஆனந்த வெங்கடேஷ் இருக்கார்ல நீதிபதி, அவர் விடல, மறுபடியும் இந்த வழக்கை தோண்டி எடுத்து மறு விசாரணை போய்கிட்டு இருக்குப்பா.
ஆமாம். ஆ. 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 சபாஸ் சபாஸ். ஆமாம், இத்தனை நடந்ததுக்கப்புறம் இந்த திமுகவோட இமேஜ் டேமேஜ் ஆன மாதிரியே தெரியலையா?
நீ என்ன நினைக்கிற, இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து திமுக ஜெயிச்சுங்க வச்சு நீ சொல்ல வர்ற.
ஆ. ஆமாம் ஆமாம்.
நீ நல்லா ஒன்று நோட் பண்ணி பாரு, திமுக ஜெயிச்சது அதனுடைய கூட்டணி பலத்தில் இருந்தாலும் அதனுடைய ஓட்டு பர்சன்டேஜ் எடுத்து பாரு, போன தேர்தலோட கம்மி.
ஆ. ஆ. ஓ. ம். ம். ஓ.
புரியுதா?
சரி. ஆ.
இப்போ இன்னும் பாரு, வர 2026 எலெக்ஷனில் கட்சிகளாக வந்து கூட்டணி மாற்றி மாற்றி அமைக்க போகுது.
ஆ. ஆ. ம். ம்.
அந்த டைமில் என்ன ஆகுன்னா திமுக மறுபடியும் ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ம்.
எனக்கு தெரிஞ்சு அநேகமாக 2026 கூட்டணி ஆட்சி தான் வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம். ஆ. ம். ஆனாலும் இந்த தலித்த முதல்வராக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை உன் காதில் விழலையா?
யோ, என் காதில் மட்டும் இல்லை, அது அன்புமணி ராமதாஸ் காதுலேயும் விழுந்துச்சு.
ஆ. ஆ. ஆ.
இப்போ அவர் என்ன பண்ணார் பார்த்தியா?
ஆ.
எங்களை வந்து ஓட்டு போட்டு அமைச்சராக்குனீங்கன்னா தலித்தை வந்து ஒரு முதலமைச்சராக்குறோம் அப்படின்னு அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு.
ஆ. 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 ஓ ஓ ஓ. ஆ ஆ.
புரியுதா? இதுதான் விஷயம்.
ஆ.
இதெல்லாம் நினைக்கும் போது உனக்கு காமராஜர் ஆட்சி ஞாபகத்துக்கு வருதா?
ஆ. ஆமாயா, அவருடைய பொற்கால ஆட்சியில் 2 தலித்துகளையும் அவர் அமைச்சராக்கி அழகு பார்த்தாருல்ல, அந்த பெருந்தன்மை யாருக்கே அவர்?
ஆ ஆமாப்பா, பரமேஸ்வரங்கிற தலித் தொண்டரை அறநிலைத்துறை அமைச்சராக்கினார்.
ஆமாம்.
நம்ம கக்கன் ஐயாவை உள்துறை அமைச்சராக்கி அழகு பார்த்தாரா?
ம். ஆமாப்பா, நானும் படிச்சிருக்கேன்.
இப்படி இப்படி போகிற போக்கில் நடக்கிற விஷயங்களை நம்ம இன்னைக்கு போராடி தானே வாங்க வேண்டியிருக்கு.
ம்.
ஆனால் இப்போ என்ன நடக்குது பாரு, இந்த திராவிட ஆட்சிகளில் இந்த மாதிரி சக்தி வாய்ந்த துறைகளை அவங்களுக்கு கொடுக்காம சாதாரண சமூக நலத்துறை, ஆதி திராவிட துறைன்னு சாதாரண துறைகளை கொடுத்து அவங்க டம்மியாகவே வச்சுருக்கிறாங்க.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. அப்புறம் இன்னொரு விஷயம் கேளு, இப்போ நம்ம ஒரு வழியாக அத்திக்கடவு திட்டத்தை ஆரம்பிச்சிட்டாங்க, கரெக்டா?
ஆ. ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ ஆ.
அதே மாதிரி இன்னொரு முக்கியமான திட்டம் இருக்குது.
ஆ. அது என்ன திட்டப்பையா முக்கியமான திட்டம்?
அது என்ன தெரியுமா?
ஆ.
இந்த நம்ம காவிரி, வைகை, குண்டாறு இந்த 3 ஆற்றை இணைச்சோம்னு வச்சுக்கியேன், நம்ம திருச்சியிலிருந்து விருதுநகர் வரைக்கும் 7 மாவட்டங்கள் இதனால் பாசனம் மற்றும் குடிநீர் இது ரெண்டுக்குமே பயனளிக்கும்.
ஆ. ஆ. ம். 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 சிறப்பு. ஏப்பா, இந்த திட்டம் ரொம்ப நல்ல திட்டமாக தெரியுது, அதை செயல்படுத்த வேண்டியது தானே?
ஆமாப்பா, ரொம்ப அருமையான திட்டம் இது.
ஆ.
1958 நமது பெருந்தலைவர் காமராஜர் ஐயா ஆரம்பித்த திட்டமையா.
ஆ. ஆ.
2006 கருணாநிதி முதலமைச்சராக வந்தப்ப நமது காமராஜர் மக்கள் கட்சி தலைவர் தமிழருவி மணியன் ஐயா அவர்கள் அவருடைய திட்டக்குழுவில் இருந்து இந்த திட்டத்தை நல்லா விரிவாக எடுத்து சொல்லி, ஐயா இந்த திட்டத்தை அமல்படுத்தணும் அப்படின்னு சொல்லும்போது அவர் ஆரம்பித்தார்.
ம். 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 சிறப்பு சிறப்பு. ஆ.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஜெயலலிதா அம்மா இந்த திட்டத்தை ஆரம்பித்தாங்க.
ஆ. ஆ. சூப்பர். ஆ. ஆ.
அதுக்கப்புறம் நம்ம எடப்பாடியாரும் இந்த திட்டத்தை ஆரம்பித்தார்.
சூப்பர். யோ, ஆமாம், அவங்க ஆரம்பிச்சாரு, இவங்க ஆரம்பிச்சாரு, அதுக்கு அடுத்து ஒருத்தர் ஆரம்பிச்சாருங்கிறீங்க. நானும் சூப்பர் சூப்பர்ன்ட்டே இருக்கேன். யாரும் முடிக்கவே இல்லையா?
யோ, எல்லாரும் அடிக்கல் தான் ஏன் நாட்டினாங்க.
ஆ.
இப்போ பாரு, நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் இருக்கார்ல, இந்த திட்டத்துக்கு வந்து 21,000 கோடி ரூபாய் ஆகும்னு சொல்லி மதிப்பீடு போட்டு 200 கோடி கூட ஒதுக்கல.
ஆ. ஆ. ம்.
ஏன்னா அப்போத்தானே சொன்னதை செய்வோம், செய்வதை சொல்வோம் அப்படின்னு அங்கங்கே ஒரு விளம்பரத்தை போட்டுக்க முடியும்.
ஆ. ஆ. ஆமாம் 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 ஆமாம்.
எங்கத்தான் செய்யறாங்க, சொல்கிறாங்க, எதையுமே செய்யறதில்லை.
ம். சரி, இந்த திட்டம் நடந்தால் எத்தனை மாவட்டங்கள் பயன்பெறும்?
இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. ரொம்ப நல்ல விஷயம்ப்பா.
ம்.
நானும் சேர்ந்து உங்களோட சேர்ந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
ஆமாம். ம்.
அது மட்டும் இல்லை, நம்ம கட்சி மட்டும் இல்லாமல் நம்ம அதிமுக கட்சியும் இதுக்கு ஆதரவு கொடுத்துருக்கு.
ம். ம் ம்
அது இல்லாமல் மற்ற எல்லா கட்சிகளும் ஒன்றா சேர்ந்து இதுக்கு ஒரு அழுத்தம் கொடுத்தா தான் இந்த திட்டம் விரைவில் நிறைவேறும்.
ம் அப்பா, இந்த நல்ல திட்டம் சீக்கிரம் செயல்பாட்டுக்கு வரணும்னு சொல்லி சமீபத்தில் கூட நிறைய போராட்டங்கள் அது இதுன்னு நடந்துட்டு இருக்கிறதா கேள்விப்பட்டேனேப்பா.
ஆமாப்பா, நான் கூட சொல்ல மறந்துட்டேன் பாரு.
ம். ஆ.
திருச்சியில் இப்போ சமீபத்தில் இந்த காமராஜர் மக்கள் கட்சி சார்பில் ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு.
ஆ. ம். ம்.
இதே மாதிரி எல்லா கட்சிகளும் சேர்ந்து போராட்டம் ஆர்ப்பாட்டம்னு ஒரு அழுத்தத்தை கொடுத்தா தான்ப்பா இந்த திட்டம் சீக்கிரம் நிறைவேறும்.
ம். ம். நிச்சயமா.
சரி, இப்போ என் பேத்தியை ஸ்கூல்லேருந்து கூப்பிட்ற டைம் ஆயிடுச்சு. சரி, கிளம்புவோமா?
சரி, பல வேலைகளுக்கு இடையில இன்னைக்கு நீங்கள் நிறைய ஒரு நல்ல தகவல் எனக்கு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றிப்பா.
நன்றிப்பா.